ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். பன்னெண்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சுக்கிரனும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ராசியிலேயே சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு சூரியன் இரண்டாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து அமர்ந்து விடுவார். மூன்றில் செவ்வாய், எட்டில் ராகு குருவின் பார்வையில், ஒன்பதில் சனி வக்கரமடைந்திருக்கிறார். இந்த கோச்சார நிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அஷ்டமச்சனி விலகிவிட்டது, எல்லா நன்மைகளும் நடக்கப் போகிறது என்று எல்லா ஜோதிடர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எதுவும் நடந்த பாடில்லையே என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நிச்சயமாக தீமைகள் நடக்காது, அதை உறுதியாக சொல்ல முடியும். நன்மைகள் எவ்வளவு தூரம் எந்தெந்த துறைகளில் நடக்கும் என்பதை பார்க்கலாம். பன்னெண்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிற போது நல்லபடியாக நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகளின் அடிப்படையில நல்லபடியாக வெளிநாடு செல்வதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு சின்ன டூராக கூட போய் வரலாம். வெளிநாட்டு வாய்ப்புகள் வெளி மாநிலத்தில், வெளி தேசத்தில், வெளிநாட்டில் சென்று வாழ்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதாவது பாஸ்போர்ட், விசா சம்பந்தப்பட்ட தடை தாமதங்கள் நீங்கும். ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு அங்கே விசா கிடைப்பது, அங்கே பிஆர் கிடைப்பது, அது மட்டுமில்லை அங்கே நிரந்தர குடியுரிமை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால எல்லா நன்மைகளும் நடக்க இருக்கிறது. பன்னெண்டாம் இடம் பரிபூர்ண சுபத்துவமாக இருக்கிறது. பன்னெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது சற்று சுப விரயங்கள், எப்படியும் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதை வீடு வாசல், வண்டி வாகனம், சொத்து சுகம், நகை நட்டு, மண்மனை, இது போல ஒரு நல்ல விரயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கான பொருட்களை வாங்கி கொள்ளலாம். அதாவது நான் என்ன சொல்கிறேன் என்றால், எப்படியும் விரயம் நடக்க இருக்கிறது, அதை சுப விரயமாக ஆக்கிக் கொள்வது புத்திசாலித்தனம். பன்னெண்டாம் இடத்தில் மாபெரும் ரெண்டு சுபர்கள் அமர்ந்திருக்கிற போது எது எப்படி இருந்தாலும் அனைத்து துன்பத்தையும் மறந்து, அனைத்து கவலை கவலைகளையும் மறந்து, அனைத்து பாதிப்புகளையும் அப்படியே மறந்து நிம்மதியாக அக்கடாண்டு உறங்கலாம். பன்னெண்டாம் இடம் பரிபூர்ண சுபத்துவம் அடைந்திருக்கிற போது நிம்மதியான தூக்கம் வரும், நிம்மதியான உறக்கம் வரும், நிம்மதியான நித்திரை வரும். ஒரு மனிதனுக்கு அடிப்படையில என்னங்க தேவை? ஒரு அடி ஒரு மனிதன் அடிப்படையில அட்லீஸ்ட் நிம்மதியா உறங்க முடியுமா? தூங்க முடியுமா? முடியும். பன்னெண்டாம் இடம் பரிபூர்ண சுபத்துவமாக இருக்கிறது, நிம்மதியான உறக்கம் வரும்.
ராசியிலேயே புதனும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய சொந்த முயற்சியால நல்லபடியாக கற்க முடியும். குருநாதர் பன்னெண்டில் மறைந்திருக்கிறார். என்ன இருந்தாலும் ராசியிலேயே புதன் புதாதித்ய யோகத்தோடு நல்லபடியாக அமர்ந்திருப்பதால கல்வி விடயமாக யாருடைய உதவியும் எதிர்பார்க்காமல் நீங்கள் நல்லபடியாக படித்து உங்களுடைய சொந்த முயற்சியின் மூலம் நல்லபடியாக படிக்க முடியும். நீங்கள் எவ்வளவு முயற்சி எடுக்கிறீர்களோ, அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். ரெண்டு மாபெரும் சுபர்கள் பன்னெண்டாம் இடத்துல மறைந்திருந்தாலும் ராசியிலேயே வித்யாகாரகன் புதன் நல்லபடியாக அமர்ந்திருப்பதால நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சியின் மூலம் நல்லபடியாக படித்து நல்லபடியாக கல்வியில் முன்னேற முடியும். உங்களுடைய சொந்த முயற்சியை நம்புங்கள், உங்களுடைய புத்தியை நம்புங்கள், கல்வியில் சிறப்பாக நீங்கள் செயல்பட முடியும். எட்டாம் இடம் வலுத்திருக்கிற போது, அதாவது எட்டாம் இடம் ஒரு மாபெரும் சுபரின் பார்வைக்குள் வருகிற போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். பங்குச்சந்தை லாபம், லாட்டரி டிக்கெட் விழுவது, உழைக்காமல் அடுத்தவர்களுடைய பணம் உங்களுக்கு வருவது, திடீர் தன லாபங்கள் திடீர் தன லாபங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது விடயமாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே நேரத்துல சனியால உங்களுக்கு எந்த தீங்கும் நடக்க போவதில்லை. அஷ்டம சனியை நினைத்து நீங்கள் பயப்படுவதற்கு உண்மையில் ஒன்றுமில்லை. என்ன இருந்தாலும் அஷ்டம சனி விலகிவிட்டது. ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்துதான் அவர் வக்ரம் அடைந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் சனி உங்களுக்கு தீங்கு செய்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால அஷ்டம சனியையோ சனியையோ நினைத்து நீங்கள் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அவர் முழுவதுமாக உங்கள் கையை விட்டு விட்டார் என்று நீங்கள் உணர்வதற்கு தமிழுக்கு ஆடி மாதம் முடிய வேண்டும். அதாவது இரண்டரை மூன்று ஆண்டு காலம் கடகராசிக்காரர்களுக்கு படாத பாடு அஷ்டம சனியால, அதாவது வார்த்தைகளால சொல்ல முடியாத மன வேதனைகள். இனியாவது ஏதாவது நிம்மதி கிடைக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக தீங்கு நடக்காது. அதை என்னால் தெளிவாக சொல்ல முடியும். ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு தீங்கில்லை. எந்த அளவுக்கு நன்மைகள் என்பதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதாவது இரண்டாம் இடத்துல சூரியனும் கேதுவும் சேர்ந்து அமர்கிற போது அதே நேரத்துல குருவும் சுக்கிரனும் மறைந்திருக்கிறார்கள். அதனால திருமண விடயமாக அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுப்பது நல்லது. செவ்வாயும் அப்படி ஒன்றும் சரியான பொசிஷன்ல இல்லை. குருவும் சுக்கிரனும் பன்னெண்டாம் இடத்துல மறைந்திருக்கிறார்கள். ரெண்டாம் இடத்துல சூரியனும் கேதுவும் கன்ஜெக்ஷன் ஆகி சேர்ந்திருக்கிறார்கள். இது போன்ற சூழ்நிலைகள்ல புதிதாக குடும்பம் உருவாக்குவது, திருமணம் செய்வது, இது போன்ற விடயங்கள்ல நீங்கள் அவசரம் காட்டாமல் இருப்பது நல்லது. ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருப்பவராக இருந்தால், அதாவது காதலித்துக் கொண்டு அன்பு செய்து கொண்டு நீங்கள் காதலில் இருப்பவராக இருந்தால், காதலர்களை சந்தித்து பேசுவதற்கு கூட சற்று நேரம் இருக்காமல் சற்று வேலைப்பாடுகள் இருக்கும். அதனால அது விடயமாக எந்த தகராறும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிற போது குடும்பத்துல தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வராதது போல், அதாவது லைஃப் பார்ட்னர் வாழ்க்கை துணையோடு தேவையற்ற கருத்து மோதல்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
உண்மையில சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்காரர்கள் தேவையில்லாத எந்த வேலைகளிலும் ஈடுபடாமல், தேவையில்லாத எந்த புதிய முயற்சிகளிலும் ஈடுபடாமல், உங்களுடைய அன்றாட கடமைகளை தேவையற்ற எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லாமல் இயல்பாக செய்து கொண்டு போகக்கூடிய மாதமாக இருக்கிறது. தீமைகள் இல்லை. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வருகிற போது துவண்டு போகாத மனிதர்கள் அந்த துன்பத்திற்கே துன்பம் தரக்கூடியவர்கள். இந்த வார்த்தைகளை அடிக்கடி, இந்த அழகான திருக்குறளை நீங்கள் அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு துன்பம் நடக்க போகிறது என்று நான் சொல்லவில்லை. அஷ்டமச்சனி விலகிவிட்டது, துன்பம் நடப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. அதே நேரத்துல ஆஹா ஓஹோ என்று சொல்ல முடியவில்லை. குருநாதர் மறைந்திருக்கிறார், தீங்கு நடக்க போவதில்லை. உங்களுடைய சொந்த முயற்சியால நல்லபடியாக எல்லா நன்மைகளும் நடக்க இருக்கிறது நடக்க இருக்கிறது. தேவையில்லாமல் உங்கள் பக்கத்திலிருந்து கோபம், பதட்டம், டென்ஷன், நிதானமற்ற தன்மை இது போன்ற அமைப்புகளை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். தீமைகள் நடக்காமல் உங்களுடைய முயற்சியின் மூலம் எல்லா நன்மைகளும் நடக்கக்கூடிய நல்ல மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.